ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்கள் விஷயம் என் மனசுலேருந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஷார்ட்டாக, பட் லாங்கான விஷயந்தான், பட் முடிஞ்ச அளவு நான் ஷார்ட்டாக சொல்ல முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து பெண்களுக்கு வந்து நிறைய பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா யூடியூப்பில் பார்க்குறோம். ஒரு குழந்தை வந்து செப்டி டேங்க்லேருந்து விழுந்து இறந்து போச்சு. ரெண்டு விஷயமான தகவல் வருது. என்ன உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியாது. நான் ஆராய முற்பட்டானா என்னால் கண்டுபிடிக்க முடியல, சரிங்களா? ஆனால் அந்த ஸ்கூல் எஜுகேஷன் நிர்வாகம் என்ன செய்யுது, அந்த குழந்தையோட பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு 5 lakhs பணம் கொடுக்குது. மன்னிச்சிருங்க, தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிறாங்க. இது போல் ஒரு எஜுகேஷன் ஒரு தவறு நடந்தால் கூட அதை தவறு என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்து அந்த எஜுகேஷனுடைய தலைமைக்கு இருக்குது இல்லையா? நான் ஏன் இந்த விஷயத்தை வந்து பற்றி பேசுகிறேன்னு சொன்னால், என்னை ரொம்ப காலமாக எல்லோரும் பைத்தியம் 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 நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலி நான் ரியல் பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட முன்வைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன், சரிங்களா? ஒரு கல்வி நிறுவனம் அப்படிங்கிறது தன்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுக்காகட்டும், மாணவிகளுக்காகட்டும், ஆசிரியர்களாகட்டும், இருபால் ஆசிரியர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு கல்லூரி, ஒரு எஜுகேஷன் நிறுவனம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து அந்த பாதுகாப்பு அப்படிங்கிற ஒன்றை வந்து உறுதிப்படுத்திடணும். அப்போ தான் அது வந்து சரியான பாதையில் செல்லக்கூடிய ஒரு எஜுகேஷன். சும்மா வருஷம் ஆச்சா ஆடிட்டிங் பார்த்தோமா என்ன லாபம் வந்துச்சு அப்படிங்கிறது வந்து எஜுகேஷன் கிடையாது, சரிங்களா? அந்த மாதிரி இன்ஸ்டியூஷன் நடத்துகிறவங்க கல்வி வள்ளலும் கிடையாது. சும்மானா நம்ம பேருக்கு கல்வி வள்ளல்னு சொல்லிக்கிட்டால் பத்தாது, முறையாக நடந்துக்கணும், சரிங்களா? ஏன் நான் வந்து 2016 ஜனவரி வரைக்கும் எனக்கு பிபி கிடையாது, சுகர் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சைல்டு ஓனர், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பெண். அப்போ சில சில பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டேன். ஆனால் கல்லூரி நிர்வாகம் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. குற்றவாளிக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவளித்து கொண்டிருந்தது. இந்த நிலை எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. சரி, ஏன் நம்மளை எல்லோரும் மென்டல்னு சொல்கிறாங்க? எல்லாருமே வந்து நான் வந்தாலும் வருது வருது மென்டல் வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களே ஒரு ஸ்டாஃபுங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்குமே வந்து பல பெண்கள் என் கூட, நான் வேலையை விட்டு வந்து 2016 ஜூனில் வெளியில் வந்தேன். ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு 2 ஸ்டாஃப் மட்டும்தான் என்கிட்ட பேசியிருக்காங்க ஃபோனில், நேரில். வேறு எந்த ஸ்டாஃபுங்களும் ஒரு ஃபோன் பண்ணி கூட மேடம் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டவங்க கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா எல்லாருமே வந்து அவனுடைய அக்யூஸ்டோட காது குத்திக்கு போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, பொண்ணு வயசுக்கு வந்ததுக்கு போகிறாங்க, மஞ்சள் தண்ணிக்கு போகிறாங்க. ஏன்னு சொன்னால் அவன் ஆம்பளை, நான் பொம்பளை, ஏன் பைத்தியம், அவன் பைத்தியம் இல்லை அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். நானும் அவங்களோட அவங்க வயசுலேயே வருத்தம் இல்லை. ஆனால் எனக்கு ஏன் இப்படி ஒரு சமுதாயம் வந்து ஒருத்தரை வெறுத்து ஒதுக்கிறது அப்படின்னு ஒரு கருத்து வந்து என் மனசில் இருக்குங்க.
நான் வந்து பைத்தியம் பைத்தியம்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அதை கல்லூரி நிர்வாகம் ஏற்றுக்கொண்டது. நான் மனநோயாளிங்கிறத ஏற்றுக்கொண்டு என்னை பணியிலிருந்து நீக்கினாங்க. சரிங்களா? நான் இத்தனை வருஷம் சரி கல்லூரி நிர்வாகத்துக்கு அசிங்கம் வரக்கூடாது, நான் ஏதோ ஒரு முட்டாள்தனமாக இருந்துட்டோமோன்னு இப்போ தோணுது. நம்மளுடைய பாதுகாப்பில் அக்கறை காட்டாத ஒரு நிர்வாகத்தின் நற்பண்புகளோ சிற்சில பண்புகளோ நாம ஏன் அக்கறை காட்டணும்? இனிமேல் எல்லாத்தையும் ஓப்பன் டைப்பு தேங்காயை உடச்சிருவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் சார். சரிங்களா? ஜனவரி 2016க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லூரிக்கு நான் ஒரு நாள் காலையில் போயிருந்தேன். என்னை வந்து ரெஸ்ட் ரூம் போனேன், ஒரு குளவி கடிச்சிருச்சு. முகமெல்லாம் வந்து புசு புசுன்னு வீங்கிடுச்சு சார். நான் உடனே வந்து பிடி சார்கிட்ட, சார் என்னை வந்து குளவி கடிச்சிருச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். அவரால் ஆனால் அவர் ரியலி ஹீஸியாக வந்து இன்னசென்ட் பர்சன். ஐயோ மேடம் என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்கிறாரு. பிரின்ஸிபல் வரல, யாரும் எந்த ஒரு ஐயோ மேடத்தை குளவி கடிச்சிச்சின்னு யாருமே பதறல. ஒரு பஸ்ஸு வந்து லோக்கல் ட்ரிப்பு வந்து பசங்களை கொண்டு வந்து கல்லூரியில் விட்டுட்டு ரெண்டாவது ட்ரிப் வந்து அது விருத்தாசலம் வருது அந்த பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் ஏறி என்னை வந்து அந்த டிரைவருங்க எல்லாமே சின்ன வயசு பசங்க தான், தம்பி அப்படின்னு சொல்லி நான் கூப்பிடுவேன், வயசானவங்களாம் அண்ணான்னு கூப்பிடுவேன், அவ்வளோதான். அவங்கள்ட்ட வந்து தம்பி என்னை கொண்டு டாக்டர் ஆர்ஜி ஹாஸ்பிட்டலில் இறக்கி விடு, எனக்கு இந்த மாதிரி குளவி கடிச்சிருச்சு, ஃபுல்லாக பாடிலாம் வீங்குது, மயக்கமாக வருது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் இந்த குளவி கடிச்சிச்சு முகம் வீங்குதுங்கிற படபடப்பில் பர்ஸ் எடுக்க மறந்துட்டேங்க. நான் வந்து பஸ்ஸு ஏறிட்டேன். பஸ்ஸு டிரைவர் என்ன சொல்கிறாரு, பஸ் ஸ்டாண்ட் போகல பஸ்ஸு, அங்கே ஒரு தேட்ரு ஒன்று இருக்கும், அங்கே ஒரு காங்கிரஸ் மாளிகைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் முன்னாடியேன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயே இறக்கி விட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, கல்லூரியிலேருந்து பிரின்ஸ்பால் ஃபோன் பண்ணி அந்த அம்மாவை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விடுனா தான் நான் விடுவேன், தனிப்பட்ட வகையில் நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன், பெட்ரோலுக்கு ஏன் கணக்கு காட்டுறது, ஏன் சம்பளத்தில் பிடிச்சிருவாங்கன்னு சொல்லி அவன் அங்கேயே இறக்கி விட்டனால கண் கூட பார்க்குறான், வீங்கிருக்கு அப்படின்னு கண் கூட பார்க்குறான், அவன் விடலை. அதுக்கப்புறம் சார் நான் ஒரு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து டாக்டர் ஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். இடையில மேக்ஸிமம் எந்த ஹாஸ்பிட்டலும் கிடையாது. அப்போது வந்தாக்கா அங்கே டாக்டர் இல்லை. டாக்டர் வந்து இனிமேல் சாயங்காலம் தான் வருவார். தலைமை செவிலியர் சொல்கிறாங்க. அந்த அம்மா உட்காந்து பூ கட்டிகிட்டு இருக்கு. மேடம் இந்த மாதிரி கல்லூரியில் குழவி கடிச்சிச்சு மேடம் என்ன அப்படிங்கிறேன். அதுக்கு என்ன செய்யணுங்கிற, டாக்டர் இருந்தால் தானே, அங்கே தான் டாக்டர் இல்லை, ஒரு டிடி இன்ஜெக்ஷன் கூட போடலிங்க, போ ஜிஹெச்சுக்கு போ அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. அங்கேருந்து சார் எனக்கு காசு இல்லைங்க, பர்ஸு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், காசு இல்லை. அங்கேருந்துங்க கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோமீட்ரு 1.5 கிலோமீட்ரு நடந்தே விருத்தாசலம் ஜிஹெச்சுக்கு போகிறேன். 11 மணி ஆகிடுச்சு. நான் ஜிஹெச்சுக்கு போவேன். ஏன்னா 9:15க்கு குழவி கடிச்சிது. 11 மணிக்கு ஜிஹெச்சுக்கு போனால் பயங்கரமாக வீங்கிடுச்சு. அவங்க என்ன ஏது நாங்கள் சும்மா குழவி கடிச்சிதுமா அப்படின்னு சொன்னால் இன்ஜெக்ஷன் போட்டேன். அங்கே ஒரு தெரிஞ்ச ஒரு நர்ஸு ஒருத்தவங்க, நான் செயின் ஓனர் இல்லையா, அடிக்கடி ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன் இல்லையா, அங்கேருந்து ஒரு மேடத்தை பார்த்துட்டு ஒரு நர்ஸை பார்த்துட்டு, மேடம் ஒரு 20 ரூபா இருந்தால் கொடுங்க, பர்ஸ் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டோம்னா அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த காசை வாங்கிட்டுங்க விருதாச்சலம் ஜிஹெச்லேருந்து 10 அப்படி நடந்து வந்து பஸ் ஏறி பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திரும்பி கல்லூரி போய் கல்லூரி திரும்பி ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து கல்லூரிக்கு என்ட்ரி ஆகிட்டா ஒரு 1 மணி இருக்கும். பிரின்ஸிபால் வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார். கூப்பிட்டு அனுப்பிச்சி என்ன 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 குளவி கடிச்சிச்சா, எங்கே கடிச்சிது அப்படின்னாரு. அந்த ஆள் சிரித்தார். எனக்கு சரியான டென்ஷனு. ஒரு ஸ்டாஃபை குளவி கடிச்சிருக்கு, ஒரு தமிழ்துறை தலைவரை. என்னையா பொம்பளை அண்ணன் தம்பி இல்லாமல் அனாதையாக இருந்தா அவ்வளோ ஒரு ஏளனமா உனக்கு ஆ சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அழுவாத்திரம். கல்லூரியில் தான் சார் கடிச்சிது. கல்லூரியில் தான் கடிச்சிது எல்லாரும் சொல்கிறாங்களே, உடம்புல எங்கே கடிச்சிது? எனக்கு தொடையில் கடிச்சிருந்தது குளவி, வயிற்று உள்ளார சுடிக்கு பக்கத்தில் கடிச்சிருந்தது சார். அது இன்னரா கடிச்சிருக்கு சார், வேணா துணியை கழட்டி காட்டுட்டுப்பா, எங்கே கடிச்சிருக்குன்னு பார்க்குறியா? சரியான கோவம், நீ வா போன்னு பேசிட்டு சிரிக்கிறான். நான் வந்துட்டேன் சார். அதோட ஒரு 2 நாள் திரும்பி ஒரு வகுப்புக்கு போயிட்டு வரேன். மதியானம், அதாவது செகண்ட் ஹவரும் தேர்ட் ஹவரும் சேர்ந்தாப்புல கிளாஸ் எடுத்துகிட்டு லஞ்ச் டைமில் நான் வரேன். அங்கே வந்து ஆரோ வாட்ரு அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கோம். பிகாம் டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ளோருன்னு நினைக்கிறேன். அங்கே வந்துக்கிட்டு இருக்கும் தண்ணி. அங்கே பார்த்தா நிறைய குளவி இறந்து கிடக்கு. ஒரு ஒரு குளவி நம்ம ஈச்சங்கொட்டை சைஸுக்கு இருக்குங்க. பெரிய குளவி, ராட்சச குளவின்னு சொல்கிறோம் இல்லையா, செத்து கிடக்கு. வந்து என்னடா இது, அது பொதுவாக குளவி வந்து நீர்நிலைக்கு பக்கத்தில் தான் வந்து குளவி கட்டும், கூடு கட்டும்னு ஒரு இது இருக்குது இல்லையா. உடனே வந்து என் டிபார்ட்மெண்ட் பசங்களை ஒரு 2 பேரை கூட்டாந்து 1:15 மணி 1:30 மணி இருக்கும், தம்பி சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி, இங்கே குளவி இந்த மாதிரி தண்ணி சுத்தமான தண்ணியில் கிடக்குதுன்னா பக்கத்தில் எங்கேயோ குளவி கட்டியிருக்குப்பா, 5 நிமிஷத்துக்குள்ளார, ஏன்னா தண்ணியை கொண்டு போய் அது கூட்டில் சேர்க்கும், ஈரப்பதம் வேணும் கூடு கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் பார்த்துருவாப்பான்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பான பசங்களை 3 பேர் அனுப்பிச்சு அந்த பையன் போய் பார்த்துட்டு வந்தான். மேடம் தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பின்னாடி லாஃப்டில் ஒரு அரை சிமெண்ட்டு மூட்டை அளவுக்குங்க, நல்லா இவ்வளோ பெருசுக்கு, நல்லா இவ்வளோ பெருசுக்கு இருக்குது அந்த குளவி, ராட்சச குளவி கூடு. அவன் வந்து சொன்னான். 2 மணிக்கு போய் நான் பிரின்ஸ்பால்கிட்ட, சார் இந்த மாதிரி தமிழ் டிபார்ட்மெண்ட் எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி லாஃப்டில் மேலே பின்பக்கம் பெரிய குளவி கூடு இருக்கான், ராட்சச குளவி கூடு. சரி, என்னை குளவி கடிச்ச அன்றைக்கேவாவது முதல்வர் ஆராயணும்ல, குளவி கூடு எங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது? இல்லை, Vanniyar Ramadoss arts and science Vanniyar கல்லூரி, ஒரு எஸ்சி பிள்ளைங்களை அந்த குளவி கட்டி அந்த புள்ள செத்து போயிருந்தா காலேஜ் சீல் வைக்க வேண்டி வரும். கண்டுபிடிக்கல அவனுவா, பேசாமல் தின்னுட்டு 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 போவானுவோ, சம்பளம் கணக்கு. வந்து சொன்னா சார் 2:15 மணிக்கெலாம் காலேஜ் லீவு, நிர்வாக வசதி கருதி கல்லூரி விடுமுறை அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி உடனடியாக எல்லா பஸ்ஸெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு ஃபயர் சர்வீஸ்காரன் வந்து பார்த்துட்டு சொல்லிட்டான், சார் இது ராட்சச குளவி கூடு, விஷத்தேனி, இது வந்து கூடு அழித்தாலும் 4 நாளைக்கு அது கூடை தேடி திரும்பி அலையும், கோவமாக அலையும், அப்போ அதிகமாக கடிக்கும். ஸோ மாணவர்கள் ஒரு வாரம் கூட இங்கே வராமல் இருந்தால் தான் நல்லது. உடனே சார் 2-3 நாள் லீவ் விட்றாங்க. அப்புறம் நான் வந்து திங்கக்கிழமை கடிச்சிது, புதன்கிழமை கூட அதை நான் கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன். வியாழன் வெள்ளி லீவு, சனி ஞாயிறு ஆல்ரெடி லீவு, 4 நாள் லீவு வருதா. ஃபயர் சர்வீஸ் வர வச்சு ராட்சச குளவி கூடு ஃபயர் சர்வீஸை வச்சு அதை அழித்து, அப்புறம் அதுக்கெல்லாம் பூச்சி மருந்து எங்கே பார்த்தாலும் அடித்து பெயிண்ட் அடித்து சி பிளாக்கில் எல்லாமே ஒரு ஸ்டாஃபை கடிச்சதுக்கப்புறம் கூட ஒரு கல்லூரி நிர்வாகம் என்ன ஏதுன்னு ஆராயாமல் அதை நானே திரும்பி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அதை எந்த பசங்களும் கடிக்காமல் அதை வந்து எல்லாத்தையும் அவுத்து விட்டு காப்பாற்றி அந்த அளவுக்கு நான் செஞ்சேன். ஆனால் அவங்க எனக்கு கொடுத்த பெயர் பைத்தியம். சரிங்களா? இந்த பைத்தியம் அந்த ஒரு வேலை செஞ்சு தான் மறு வேலைன்னு வச்சுக்கோங்களேன். மார்ச் 2016 வாக்கில் பசங்கள்லாம் முடிக்க போகிறாங்க, எக்ஸாம் முடிக்க போகிறாங்க. ஏப்ரலில் பரீட்சை, மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் எல்லாம் ஃபீஸ் கட்டி முடிச்சிடணும். ஒரு பிள்ளைங்க ஃபீஸ் கட்டணுனாலும் பிள்ளைங்கள வெளியே நிற்க வச்சுருவாங்க, பரீட்சை எழுத விட மாட்டாங்க. ஆனால் என்ன, விருதையின் கல்வி வள்ளல், பேர் மட்டும் கல்வி வள்ளல். ஒரு பிள்ளைங்க ஃபீஸ் கட்டணுனாலும் ஃபீஸ் கட்டாமல் பரீட்சை எழுத முடியாது. ஏழை பிள்ளை, ஒரு அப்பா இல்லாத பிள்ளை, ஒரு அனாதை பிள்ளை, முடியாது. ஏதாவது ஸ்போர்ட்ஸில் ஒருத்தர் 4 பேர் பேர் கிடச்சதுன்னா அவனுக்கு ஏதாவது விட்டு கொடுப்பாங்க. இவங்க வந்து சார் ஒரு பையன் பாலமுருகன் எம்ஏ படித்தான், first year English, MA English Balamurugan. அவன் கலர் ஜெராக்ஸ் கொடுத்து அட்மிஷன் போட்டுருந்துருக்கான். ஃபஸ்ட் இயர் முடிச்சிட்டான். அவன் ஆல்ரெடி பிஏ பிஎட்டு டெட்டு பாஸ் பண்ணியிருந்தான். வேலைக்கு போயிட்டான் ஏதோ ஒரு வகையில். அப்போ இவன் ஒரிஜினல் டிசிலாம் நம்மக்கிட்ட இருக்குது, இவன் எப்படி வேலைக்கு போனால் நமக்கு ஃபீஸ் பெண்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு பிரின்சிபால் ஃபோன் பண்ணால், இல்லை கூப்பிட்ட போல, நீ தான்டா கலர் ஜெராக்ஸ்லாம் வாங்கிட்டு அட்மிஷன் போடுற, நீ தான் முட்டாள், ஆனதை பாருன்னு சொல்லி அவன் ஃபோனை வச்சுட்டான். அந்த பையன் அவன் கொஞ்சம் மூடு முட்டி பையன் தான், கொஞ்சம் நல்லா பேசுவான். சரின்ட்டு பிரின்ஸ்பால் என்ன சொல்றாரு, உடனே எல்லா அப்ளிகேஷன் எல்லாத்தையும் எடுத்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் அங்கங்கே டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி கிட்ட ஒப்படைச்சி எல்லாத்தையும் அப்ளிகேஷனில் பின்னாடி ஹெச்ஓடி சைனுன்னு இருக்கும், முடிச்சு போனவங்க வருஷம் சைனு இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு கிளாஸ் செக் பண்ணி ஒரிஜினல் இருக்கா எல்லாம் செக் பண்ணி கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கொடுத்துட்டாங்க சார். எனக்கு என் பணம் போச்சு, என் சொத்து போச்சு, 35 கிலோ உடம்பு இழைச்சிக்கிட்டேன், ஹீமோகுளோபின் 50க்கு வந்துடுச்சு, ஹார்ட்டு ப்ராப்ளம் இருக்குது, இவ்வளவு பிரச்சனை எனக்கு இருக்குது. ஜனவரி 2016 எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கிளாஸுக்கு போகிறேன் ஜனவரி 16. கீழே ஸ்டாஃப்ங்கெல்லாம் என்னென்னமோ சொல்லி என்னை பற்றி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, சிரிச்சாங்க பாருங்கள். எனக்கு வந்து அதில் நெஞ்சு பட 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 படன்னு ஆகி மயக்கம் வந்துச்சு. அங்கேருந்து நான் கீழே இறங்கி ஒரு ராஜதுரைன்னு ஒரு பையன் தம்பி என்னை கொண்டு கீழே விட்டுருப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே வரோம். என்னால் ஆனால் ஸ்டாஃப் ரூம் வந்து சேர முடியல சார், பாதியிலே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். மத்தியானம் 2 மணி பொடியில் கிடக்குறேன். அந்த பையன் பயந்துட்டு ஓடி போயிட்டான். அப்புறம் என்னை யாரோ பார்த்து ஐயோ தமிழ் மேடம் இங்கே கிடக்குறாங்கன்னு சொல்லி என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்து கிட்டத்தட்ட 2 மணிக்கு மயக்கம் போட்டு விழுந்தா 7-8 மணி நேரம் ஆச்சு நான் மயக்கம் தெளிய. அதுக்கப்புறம் டாக்டர் எங்கள் கரஸ்பாண்டன்ட் அங்கே வந்திருக்காரு. அங்கே வந்து என்னம்மா கீதா, ஏன் கீதாவா இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்லாம் ரொம்ப அன்பாக அக்கறையாக பேசுகிற மாதிரி நடித்தார். பேசிவிட்டு நீங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு போங்க, நாளைக்கு வந்து இசிஜிலாம் போட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மறுநாள் இசிஜி போட்டால் ஹார்ட்டில் பிஆர் வென்ட் ரேட்டு 158 வருது சார். இது எப்போ வருது 158? 7 மணி நேரம் மயக்கமாக இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு மறுநாள் நைட்டு ஒரு நைட்டு தூங்கி ஏஞ்சதுக்கப்புறம் மறுநாள் 11 மணிக்கு வரக்கூடிய வென்ட் ரேட்டு பிஆர் 128. சரிங்களா? இப்போ நான் மயக்கம் போட்டு விழுந்த ஸ்டேஜில் எனக்கு பிஆர் வந்து 200 இருந்திருக்கணும். எனக்கு வந்து பட பட படப்படன்னு அடிச்சுக்கிட்டு ஒரு ஹார்ட் அட்டாக் ரேஞ்சுக்கு எனக்கு தோணுச்சு. கண்ணால் தார தாரையாக தண்ணி வந்து இப்படி நெஞ்சு பிடிச்சிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
பிரின்ஸிபல் உடனே ஃபோன் பண்ணுறாரு, கீதாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு, தமிழ் மேடத்துக்கு வாங்க. அப்புறம் எல்லாம் டாக்டர் சொல்கிறாரு, அம்மா கார்டியாக் அரெஸ்ட் வந்துருமா, ஜாக்கிரதையாக இருங்க, எவ்வளோ பிரச்சனை உன் கல்லூரியில் நடக்குதுன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு எதிராக ஒருத்தன் பண்ணியிருக்கான், இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான்னு அவனை கூட்டு பார்த்தாரா அறிஞ்சிருந்தா என் மனசு ஆறி இருக்கும் சார். ஒரு எஜுகேஷன்லாம் அந்த மாதிரி ஆளுங்களை வேலைக்கு வச்சுக்கிறதே தப்பு. அதுவும் இல்லாமல் அவனை அடைக்கலம் கொடுத்து என்னை வேலையை விட்டு துரத்த திட்டம் போட்டுட்ருக்காங்க ரொம்ப நாளாக அப்படின்றது எனக்கும் தெரியும். சரிங்களா? இப்போ என்னாச்சு, இந்த இவ்வளோ பிரச்சனை, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, சத்து குறைஞ்சிருக்குது, எனக்கு உடம்பு முடியல, மனசு உட்காந்து அழுதுகிட்டு இருக்குது, நம்ம வாழ்க்கை போச்சு, நம்ம சொத்து போச்சுன்னு. நான் எப்படி நார்மலாக எல்லார் மாதிரியும் நான் வந்து அப்ளிகேஷனை செக் பண்ணுவேன்? எல்லோரும் கொண்டு போய் மறுநாளே ஒப்படைச்சிட்டாங்க, சும்மா பேருக்கு சைனை போட்டுட்டு. நான் அப்படி கிடையாது, எந்த வேலை செஞ்சாலும் ப்ராப்பராக செய்வேன். என்கிட்ட ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அதை கரெக்டாக நான் செய்வேன். பிரின்ஸிபால் கூப்பிட்டு மறுநாள் என்னம்மானார். சார் என்னால் அப்படிலாம் செய்ய முடியாது, நம்ம அவங்கவுங்க 500 600 அப்ளிகேஷனை கொண்டாந்து ரிட்டன் பண்ணிட்டாங்க, நீங்கள் 300 வச்சுக்கிட்டு தடவிட்டு நிற்கிறீங்க சார். நான் அப்படி தான் சார் தடவுவேன், நான் செய்கிற மாதிரி தான் நான் செய்வேன், இஷ்டம்னா நான் செய்கிறேன், இல்லாட்டி ஹெச்ஓடி செய்யணும் வேறு யாரையா வச்சு போட்டுக்கோங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லைம்மா செஞ்சு கொடுன்ட்டாரு. டெய்லி 10 அப்ளிகேஷன் 15 அப்ளிகேஷன் செக் பண்ணுவோம் சார். ஏன்னா டெய்லி 3 ஹவர் கிளாஸ் கம்பல்சரி எடுக்கணும். ஹெச்ஓடிக்கெலாம் அவ்வளோ ரூல்ஸ் கிடையாது, ஆனால் நான் எடுக்கணும். எனக்கு 16 ஹவர் வீக்லி. யாராவது லீவ் போட்டாங்கன்னா 4 ஹவர் ஆல்ட்ரேஷனாக எனக்கு ஒரு ஹவர் வந்துடும் இல்லைங்களா? அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 18 ஹவர் வந்துடும் வீக்லி. இதில் இந்த லவ் ஃபெயிலியரு, இவ்வளோ வருத்தம், இவ்வளோ திட்டு. இதில் சார் நான் உட்காந்து எனக்கு ஒரு கொஞ்சம் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு உட்கார வச்சு, சார் இதில் பாஸ் ஃபெயிலு நான் சொல்கிறேன் நீங்கள் டிக் பண்ணுங்கன்னு சொல்லி, பாஸு இந்த சப்ஜெக்ட் பாஸு இந்த சப்ஜெக்ட் பாஸுன்னு சொல்லிட்டு செக் பண்ணேன் சார். ரெகுலர் மார்க் லிஸ்ட்டில் 3 ஃபெயில் வருது. அவங்க கொடுத்த சப்ளிமெண்ட்ரி மார்க் லிஸ்ட்டில் 2 தான் பாஸ் வருது, 1 ஃபெயில். ஸோ அந்த பொண்ணு எழுதுனது 2 சப்ளிமெண்ட்ரியில் 2 பேப்பர் தான். ஆனால் அந்த பொண்ணு ரெகுலரில் 3 பேப்பர் ஃபெயிலு. ஸோ அவள் +2 ஃபெயிலு. இன்னும் ஒரு பையனும் கூட, 2 பேரும் இதே ஸ்டேட்டஸ். அவங்க பேர் சொல்லலை. ஆனால் இதை யாரும் இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் யூனிவர்சிட்டி இன்றைக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக இந்த ஆண்டு இவ்வளோ படித்த பசங்க இந்த மாதிரி கொடுங்கன்னு சொன்னால் அவங்க கேலரியோடு எனக்கு கொடுக்கணும் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம். அதனால் கல்லூரியில் இல்லை இல்லைன்னா சொல்ல முடியாது. நாளில் ஹெச்ஓடி நாளில் டியூட்டி பார்த்தவன். இந்த பொண்ணை கூப்பிட்டு சார் நான் கேட்குறேன், சிரிக்குது. <laughs> நான் 2 பேப்பர் தான் ஃபெயிலுன்னு சிரிச்சுது. ஏ சனியனை வந்து ஃபெயில் ஆகிட்டு வந்து சேர்ந்துட்டு என் உயிரை வாங்குற சிரிக்கிற கூப்பிட்டு கேட்டால் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் +2 ஃபெயில் ஆகிட்டு நீ ஒரு 3 வருஷம் உன் லைஃபு உன் படிப்பு எல்லாம் வேஸ்ட்டாக போச்சே, நான் ஆதங்கப்பட்டு போகிறேன், நீ என்னமோ சிரிக்கிறேன்னு சொல்லி திட்டினா சார். அந்த பொண்ணுக்கு பயத்தில் பிபி ஏறி அப்ரண்டிஸ் வெடிச்சு போச்சு வயிற்றுல. உடனே என்ன ஆயிடுச்சு, கல்லூரியில் தமிழ் மேடம் திட்டினதுனால அந்த பொண்ணு என்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்லி பேராக போச்சு. மறுநாள் 200 பேர் வரானுவோ. ஆக்சுவலி நான் தான் அந்த கல்லூரியில் பணியாற்றி ஹார்ட் ப்ராப்ளம். இதோ பாருங்க, சந்திரா ஹாஸ்பிட்டல் தெரியுதுங்களா? இதுதான் டாக்டர் ஆர்ஜியோட மருத்துவமனை. இதில் வந்து டேட்டு பார்த்தீங்கன்னா இது போட்டிருக்கு பாருங்கள், 29 1/2016 போட்டிருக்கு பாருங்கள், டேட்டு டே போட்டிருக்கு. சரிங்களா? இதான் அந்த இசிஜி ரிப்போர்ட்டு. மொத மொத எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் ஆரம்பித்தது இந்த கல்லூரி பிரச்சனையால் தான். இன்ன வரைக்கும் நான் ஹார்ட் ப்ராப்ளம். இப்போ இந்த 2 இயர்ஸில் 7 டைம்ஸ் நான் மயக்கம் போட்டு விழுந்து எனக்கு ஹார்ட்டு ப்ராப்ளம் இருக்குது. வென்ட் ரேட்டு கூடுதல் வருது, 150, 153, 154. யார் நஷ்ட ஈடு கொடுப்பா? யார் கஷ்டப்படுறது? இன்றைக்கி என் வாழ்க்கை போச்சு. எனக்கு ஒருத்தரும் வேலை கொடுக்கல. வீட்லேயே தின்னு தின்னுட்டு உக்காந்து ரெஸ்ட் எடுத்து தூங்கணும் தூங்கணும்னு சொல்லி மன டிப்ரெஷனில் உடம்பு வெயிட் போட்டுட்டு இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன். ஆனால் என்னை கல்லூரி நிர்வாகம் சொல்லிச்சு பைத்தியம். இவ்வளோ ஃபெயிலான பிள்ளைங்களை கண்டுபிடிச்சி ஒரு ராட்சத குழவி கூட கண்டுபிடிச்சி நான் பைத்தியம். எதையுமே கண்டுக்காமல் பணத்தை மட்டுமே நோக்கமாக வச்சு சம்பாதிக்கிறவங்களாம் அறிவாளிங்க சமுதாயத்தில் பேர். நான் பைத்தியமானு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் என் கஷ்டம் என்னன்னு. இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நன்றி இந்த காணொலி இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு.